அழிவின் விளிம்பில் இருக்கும் 20 வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
Chanakyaa Guru நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்க போகிறது குரோதி என்ற தமிழ் புத்தாண்டு மற்றும் மேஷத்திலிருந்துக்கு ரிஷபத்துக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டையும் ஒன்று சேர்த்து தான் பார்க்க போகின்றோம். தமிழ் புத்தாண்டு வருடம் சோபகிருது வருடம் முடிய போகிறது, குரோதி வருடம் ஆரம்பிக்கப் போகின்றது. குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டில் 60 ஆண்டுகளில் 38வது வருடம். பிரபவ முதல் அக்ஷயம் வரை இருக்கக்கூடிய 60 ஆண்டுகளில் இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். தமிழ் புத்தாண்டு என்றால் எல்லோரும் என்ன நினைத்துக் கொள்ளுகிறார்கள்? இது தமிழர்களுக்கு மட்டும் கிடையாது. நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலே வாழ்க்கையுடைய நெறிமுறைகளில் 60 ஆண்டுகள் சுருக்கி ஒவ்வொரு ஆண்டுக்கும் உண்டான வெண்பாவை கொடுத்து இந்த ஆண்டு இப்படி தான் இருக்கும் என்று உலகத்திற்கு எடுத்து உரைத்தவர்கள். ஆனால் இதில் வரக்கூடிய எழுத்துக்கள், முதலில் வரக்கூடிய வருடங்கள்லாம் சமஸ்கிருதத்தில் இருக்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த குரோதி வருடம் மக்கள் கொள்ளையடிப்பார்கள் என்று இருக்கக்கூடிய வெண்பா பாட்டு, பஞ்சம் ஏற்படும் என்று வெண்பா பாட்டு, வேலை வாய்ப்புகள் பாதிப்பிருக்கும் என்பது வெண்பா பாட்டு, தங்கத்தின் விலை ஏறும் என்பது வெண்பாவுடைய பாட்டு, நாட்டில் வரி மேல் வரி வரக்கூடிய அமைப்பு உலகத்தில் காணப்படுகிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வேலை வாய்ப்புகளில் பெரிய கஷ்டத்தை அனுபவிப்பார்கள் என்று சொல்லக்கூடியது. நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள், நெருப்பு அமைப்பு, மழை பொழக்கக்கூடிய அமைப்பு. அதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா, மழையே பொழக்குமா? ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாத்தையும் இயற்கையை சேதப்படுத்தியதுக்கெல்லாம் விலை கொடுக்க வேண்டியது. அப்படியே பிளந்து விழுமா, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கடுமையான நிலநடுக்கங்கள், பஞ்சம் காணப்பட்டாலும் அதே சமயம் வெள்ளத்தால் பாதிப்புகள் காணப்படுமா. 6 மாதம் இப்படி 6 மாதம் இப்படின்னு பிரித்து உலகத்தை புரட்டி போடும் என்பதுதான் குரோதி. நீங்கள் திட்டினாலும் சரி, இதுதான் இருக்கிறது. அதே சமயத்தில் குரு வேற மாறுறார். எப்போ மாறுறார்? மே மாதம் 1ஆம் தேதி குரு மாறுறார். அவர் இது வரைக்கும் செவ்வாய் வீட்டில் இருந்து அசுரனான சுக்கிரன் வீட்டுக்கு ரிஷபத்துக்கு மாறுகிறார். எப்போ? மே 1. திருக்கணிதத்திலே மே 1 தான், வாக்கியத்திலே மே 1 தான். அதனால் அந்த குழப்பெல்லாம் வேணாம் உங்களுக்கு. அசுரன் வீட்டுக்கு வரக்கூடிய பிரகஸ்பதி குரு ஏற்கனவே கும்பத்தில் சனி ஆட்சியில் இருக்கார், மீனத்தில் ராகு இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ சமசப்தமான கன்னியில் கேது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி.
குரோதி வருடம் குரு பெயர்ச்சி எப்படி எல்லாமே கம்பைன் பண்ணி தான் நம்ம பார்க்குறோம். அசுர வீட்டுக்குள் வரக்கூடிய குரு கன்னி ராசியை பார்வையிடுகிறார், விருச்சக ராசியை பார்வையிடுகிறார், மகர ராசியை பார்வையிடுகிறார். குருவுக்கு ஸ்தான பலம் என்பது முக்கியமாக கருதப்படாது, பார்வை பலம்தான் மிக முக்கியம். எனவே பெரிய கிரகங்களான சனிக்கோ ராகுக்கோ குரு பார்வை இல்லை என்றாலும் கேதுக்கு இருப்பதனால் ஆன்மீகத்தை தேடி மக்கள் அதிகமாக ஓடுவார்கள். ஆன்மீகத்தை தேடி ஓடுவதற்கு எதற்காக? அடிமேல் அடி வாங்கினால் தானே ஓடுவார்கள். இல்லைன்னா கடவுளை கண்டுப்போமா? கண்டுக்க மாட்டோம். கடவுள்கிட்ட அடி மேலே அடி வாங்க வாங்க என்ன ஆகும்? கடவுள்கிட்ட தான் ஓடுவோம். அப்பேற்பட்ட இந்த குரு பெயர்ச்சி மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ரிஷபத்தில் சுக்கிரன் வீட்டில் குரு வருவதனால், ரிஷபத்தில் சுக்கிரன் வீட்டுக்குள் குரு வருவதனால் தலைவர்களோட உயிருக்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்தே அந்த குருவுடைய எஃபெக்ட் ஆரம்பித்துவிடும். ஏப்ரல் 14 தான் புத்தாண்டு இருந்தாலும், மே மாதம் 1ஆம் தேதி தான் குரு பெயர்ச்சி இருந்தாலும், ஒரு மாதத்துக்கு முன்பாகவே குரு தன்னுடைய பொசிஷனை எடுத்துக்கொள்வார் என்பது ஜோதிட சாஸ்திரம். ஸோ தலைவர்கள், பெரிய தொழிலதிபர்கள், பெரிய நடிகர்கள், பெரிய ஸ்போர்ட்ஸ்மேனில் இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் திளைத்து ஓங்கக்கூடிய மடாதிபதிகள், ஆன்மீகத்துறையில் பெரிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை ஃபாலோவர்ஸாக கொண்டிருப்பவர்கள் தேகாரோக்கியத்தையும் பார்த்துக்கொள்ள வேண்டும், அவர்களுடைய செக்யூரிட்டி அமைப்பையும் பார்த்துக்கொள்ள வேண்டும். அவர்களுடன் இருக்கக்கூடிய ஆட்களுடைய செய்கைகளால் தேவையில்லாத பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். மக்களுக்கு எந்த விதத்திலும் நிம்மதி இந்த தலைவர் தருவார், மத்தியில் ஆளக்கூடியவர்கள் தருவார்கள், மாநிலத்தில் ஆளக்கூடியவர்கள் தருவார்கள் எல்லாம் கிடையாது. உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் மக்களுக்கு எந்தெந்த வரியெல்லாம் போடலாம் என்று சந்து புந்தெல்லாம் பார்த்து வரிகளாக தான் போடுவார்கள். வரிகள் மீது வரிகளாக வந்துவிடும். ஏற்கனவே மனிதன் வாழ்க்கையில் வரி குதிரையாகவே இருக்கான். இன்கம் டேக்ஸு, ஜிஎஸ்டி, அப்புறமா ஸ்பெஷல் டேக்ஸு, டோல் டேக்ஸு, வீட்டு வரி, கார்ப்பரேஷன் வரி, வண்டி வரி, தண்ணி வரி, ரோடு வரி, சுற்றி சுற்றி எல்லாத்துலேயும் வரி தாங்கி 1 லட்ச ரூபாய் சம்பாதிச்சா 45,000 ரூபாய் எடுத்துன்னு போகிறதே கஷ்டமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 35,000 ரூபாய் வரைக்கும் எடுத்து போய் கிட்டத்தட்ட 65% வரிக்கே போகக்கூடிய காலகட்டம் இப்பொழுது இந்த குரோதி வருடத்தில் நாம் முன்னேறுகிறோம் என்பது தான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அரசியலை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஜோதிடத்தின் மூலியமாக தான் நான் அந்த உலகத்துக்கு தெரிந்தேன் என்பதனால் ஜோதிடத்தில் என்ன சொன்ன கருத்துக்கள் முக்கியம் என்பது தான் எனக்கு முக்கியம். எனவே மக்கள் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மாநிலத்தில் இருந்தாலும் மத்தியில் இருந்தாலும் அமெரிக்காவில் இருந்தாலும் ரஷ்யாவில் இருந்தாலும் பாகிஸ்தானில் இருந்தாலும் தலைவர்கள் தங்களுடைய உயிருக்கெல்லாம் அந்தந்த நாட்டு அதிகாரிகள் மிக மிக பாதுகாப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். அதேபோல் நீதியரசர்கள், நீதியை நிலைநாட்டக்கூடியவர்கள், போலீஸில் பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், இராணுவத்தில் பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். செக்யூரிட்டி ரொம்ப ஓரளவு இருந்தாலும் இன்னும் முழுவதுமாக செக்யூரிட்டி கவர் செய்ய வேண்டும். ஏன்னா அசுர வீட்டுக்கு Guru வருகிறார் என்பது தான் அதனுடைய சூட்சமம். ஏற்கனவே சட்டத்திற்கு உட்பட்டு, நியாயத்துக்கு உட்பட்டு, தர்மத்திற்கு உட்பட்ட அதிபதியாக இருக்கக்கூடிய சனி கும்பத்தில் சொந்த வீட்டில் விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறார். Guru வீட்டில் ராகு இருக்கக்கூடிய காலகட்டம் கவனமாக இருக்க வேண்டும். புதன் வீடான கன்னி வீட்டில் கேது. இந்த கிரகங்கள் தான் நீண்ட நாள் இருக்கக்கூடிய கிரகங்கள். இதனால் இந்த அமைப்பு. அதே சமயம் மருத்துவத்துறையில் பெரும் புரட்சி ஏற்படும். மருத்துவத்துறையில் பெண்களுக்கு பெரும் புரட்சி ஏற்படும். பெண்கள் பெரிய பதவிகளுக்கெல்லாம் வருவார்கள். எங்கு சேர்த்தாலும் பெண்களாக இருப்பார்கள். இந்தியாவின் நீண்ட நாள் கோரிக்கை 33% கோரிக்கையெல்லாம் சட்டமாக்கப்படும், இம்ப்ளிமெண்ட் செய்யப்படும். எல்லா இடத்துலையும் மக்கள் வருவார்கள். பெண்கள் தான் இருப்பார்கள். மருத்துவத்தில் கடும் நோய்களுக்கெல்லாம் மருந்துகள் கண்டுபிடிக்க முடியும். எளிய முறை சிகிச்சை பண்ணும், எல்லோரும் அஃபோர்டபுள் பண்ணக்கூடிய அளவுக்கு மருத்துவத்துறையின் விஞ்ஞான வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய மீடியா துறை வளர்ச்சி மிக பிரமிப்பாக இருக்கும். சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம், அதே போல் சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற விஷயங்கள்லாம் மாறி இன்னும் அட்வான்ஸாக நிறைய விஷயங்கள் வரும். ட்ரோன்ஸால் நிறைய விஷயங்கள் ஈஸியாக எளிமைப்படுத்தப்படும். எங்கு சுற்றினாலும் ட்ரோன்ஸ் வியாபாரத்திற்கு மற்றும் வர்த்தகத்துக்கு எல்லாத்திற்கும் முக்கியத்துவம் பெறப்படும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய காலகட்டத்திற்கு இருக்கிறீர்கள். எனவே கஷ்டங்கள் இருந்தாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மீடியா, நம்மளுடைய மருத்துவத்துறையுடைய அமைப்பு எல்லாம் பிரமிப்பாக வளரக்கூடிய காலகட்டத்திற்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டும் ரிஷபத்தில் வரக்கூடிய குருவும் உங்களை கொண்டு செல்வார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமில்லை. எந்த மதத்தினராக இருங்கள், ஒரு தமிழ் புத்தாண்டோ ஒரு கிரகப்பிரவேசோ வந்தால் அந்தந்த தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நீர்நிலைக்கெல்லாம் இப்பொழுது வறட்சி ஏற்பட்டு அதை எல்லாமே வற்றி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தூர்வாரி சிறப்பாக அதை பாதுகாத்து அதை வைத்து கொள்வது அரசாங்கத்தினுடைய கடமை. அந்தந்த ஊர் மக்கள் அந்தந்த ஊர் ஊருடைய தெய்வத்திற்கெல்லாம் படையல் போடுவதோ பூஜை செய்வதோ நிறுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தரும் இந்த குரு பெயர்ச்சி புத்தாண்டெல்லாம் ஒன்றாக வரக்கூடிய காலகட்டத்தில் புத்தாண்டு பிறந்ததிலிருந்து ஒரு 48 நாட்களுக்குள்ளாக குலதெய்வத்திற்கு உண்ட செய்யக்கூடிய காரியங்களை செய்ய வேண்டும். கடல் கடந்து இருக்கக்கூடியவர்கள் கூட உங்களோட குடும்பத்தினரை அதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது விசேஷமான பலனையும் சந்தோஷமான அமைப்பும் தரும். அதாவது Chanakyaவுடைய குருநேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டும் மற்றும் ரிஷபத்துக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் பார்ப்போம்.